Welcome to face master come. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, சசிகலா புது கட்சியில் வந்து ஓபிஎஸும் வந்து இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸ் போட்டியிடாமல் இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் பார்த்தீங்கன்னா சசிகலா தன்னோட வேட்பாளர் நிப்பாட்டி எடப்பாடி பழனிசாமியோட வேட்பாளர்லாம் வந்து நூலளவில் தோக்கடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கான வேலைகளில் தீவிரமாக சசிகலா இறங்கியிருக்காங்கள, இது வந்து சசிகலாவுக்கு மிகப்பெரிய ஒரு பலமாக தான் எல்லாரும் பார்க்குறாங்க. சசிகலா இந்த முடிவுனால திமுக மிகப்பெரிய லெவலில் வந்து ஒரு உற்சாகத்தில் இருக்காங்க. சசிகலா வந்து அதிமுக வாக்கள் தான் பிரிப்பாங்கன்றால திமுக சாதா முடியும். சசிகலாக்கு என்ன ஒரு இடைஞ்சல் வராத மாதிரி பார்த்தீங்கன்னா திமுக சில பேரும் செயல்படுறதா சொல்கிறாங்க. ஸோ இது இயல்பாகவே பார்த்தீங்கன்னா செயல்பட மாட்டாங்க. அதாவது சசிகலாவுக்கு எதிராக வந்து திமுக செயல்படுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா சசிகலாவால் தான் நாங்கள் ஜெயிக்க போகிறோன்ற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் நம்ம வந்து கூட்டணிக்கு கொண்டு வந்துடணுன்ற மாதிரி திமுக பார்க்குறாங்க. எடப்பாடி பழனிசாமி வேணான்னு சொன்னாலுமே எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னாடி ஏற்படுத்தும். ஸோ இந்த கணக்கு நல்லா தெரிஞ்சதுனா டிடிவி தினகரன் இந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டி இல்லைன்றாங்க. ஸோ அவருக்கு ராஜ்யசபா சீட்டு அதனால தான் வந்து ஒதுக்கியிருக்கா தகவல் இருக்குது. ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எங்கே சிக்கல் ஆரம்பிக்குதுன்னா, முழுமையாக வந்து எடப்பாடி பழனிசாமி அவரோட கூட்டமே காலியாக போகுது இந்த சட்டமன்ற தேர்தலோட. ஸோ இது வந்து ஒரு ஒரு அதிமுகவுக்கு பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிற நிலைமைக்கு போனாலுமே மெஜாரிட்டி கிடைக்காம விஜயோட கட்சி வந்து கணிசமான வாக்கள் பிரிக்கும் பட்சத்தில், விஜய் வேட்பாளர் ஜெயிக்கும் பட்சத்தில் விஜயோட தயவுனால தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடியால் ஆட்சி அமைக்க முடியுன்ற ஒரு சூழலை உருவாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு தரப்பு சொல்லிட்டு இருக்காங்க. திமுகமே பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கு வாய்க்கள் பிர பிரகாசமாக இருந்தாலுமே திமுகக்கும் அதிமுக நிலை தான் ஏற்படும் அப்படின்ற மாதிரி. ஆனால் ஒருவேளை எட எடப்பாடி பழனிசாமியும் ஸ்டாலின் இந்த ரெண்டு பேருக்கிடையே மோதல்ன்ற பட்சத்தில் வந்து திமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நடுவில் இப்போ வந்து விஜய் வரனால ரெண்டு பேரில் யார் ஜெயிப்பான்ற ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. திமுகவுக்கும் பார்த்தீங்கன்னா விஜய் சட்டமன்ற தேர்தலில் போட்டினால கணிசமான தொகுதி ஜெயிக்கும் பட்சத்தில் ஸோ தொங்கு சட்டமன்றம் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மெஜாரிட்டி கிடைக்காம திமுகவும் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கலான ஒரு நிலைமை ஏற்படுன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. சசிகலா புது கட்சி ஆரம்பிக்கிறாங்களா இல்லை திவாகரோட பார்த்தீங்கன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஸோ அந்த ஒரு கட்சி ஒன்று வச்சிருக்காரு. ஸோ அதில் வந்து வேட்பாளரை அறிவிக்க வாய்ப்பு இருக்கான்ற மாதிரி ஒரு கேள்வியாகவே இருக்குது. சசிகலா பார்த்தீங்கன்னா புது கட்சி ஆரம்பிப்பாங்கன்ற மாதிரி எல்லாருமே சொல்லியிருந்தாலுமே அப்படி அறிவிப்பு வெளியானோடனே எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலை ஏற்படுத்தும். அப்போ சசிகலா புது கட்சி ஆரம்பிச்சோன்னா என்டிஏ கூட்டணி வாங்க வாங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா வந்து சசிகலா புது கட்சி ஆரம்பிச்சிட்டாங்கன்ற மாதிரி. சசிகலாவோட எண்ணமே வந்து புது கட்சி ஆரம்பித்து அதிமுகவை கைப்பற்றணும். அது வந்து த வேற கட்சி திமுக பாஜக இந்த மாதிரி கட்சி போனா போனாதான் முடியாது. சசிகலாவே பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா எம்ஜிஆர் மையப்படுத்தி தான் கட்சி ஆரம்பித்து அதிமுக கைப்பற்றுறது. இது வந்து நடக்காதுன்னு சொன்னாலுமே நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக சாத்தியங்கள் இருக்கதா சொல்கிறாங்க. அதிமுக நிறைய முன்னாள் அமைச்சர்கள் வழக்கு நிறையா இருக்குது அவங்க மேலே. அவங்களே பாஜக தயவுலனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்காங்க. இப்போ பாஜகவும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடி கொடுத்து எடப்பாடி ஆட்சி அமைச்சாலுமே அது பாஜக ஆட்சி தான் அப்படின்ற மாதிரி அதே மாதிரி குறிப்பிட்ட இலாக்கா கேட்பாங்க. இன்னும் ஜெயிக்கவே இல்லை, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா முக்கிய இலாக்காலாம் கேட்குற மாதிரி சொல்கிறாங்க.
அதே மாதிரி வந்து இப்போ திருவண்ணாமலையில் வந்து எப்பயுமே திமுக தான் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, ஏவா வேலு தான் ஸ்ட்ராங்காக இருப்பார். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏசி சண்முகத்தை களமிறக்கி விடுறாங்க. அவருமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக செலவழிப்பார். பாஜகவும் அதை தான் விரும்புகிறாங்க. திருவண்ணாமலை அந்த கோவில் நகரங்கள், கும்பகோணம், அதே மாதிரி மதுரை, இந்த மாதிரி இடங்களில் பார்த்தீங்கன்னா பாஜக நல்ல அழுத்தமாக வந்து எங்களுக்கு இந்த தொகுதியெல்லாம் கேட்குறாங்க. இப்போ குறிப்பிட்டு திருப்பரங்குன்றம்ல அதிமுகவோட கோட்டை, அதிமுக தான் ஜெயிக்குன்ற கண்ணமொழி சொல்லலாம். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாஜக கேட்குறாங்க. பாஜக அங்கே கேட்குற பட்சத்தில் தமிழ்நாட்டை வலுவாக கால் ஊன்ன மாதிரி ஒரு பிம்பம் ஏற்படுது. எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த தொகுதி பங்கீடு தான் சிக்கல் ஏற்படுதுன்றாங்க. பாமகவும் குறிப்பிட்ட கணிசமான இடங்கள் கேட்குறாங்க. இப்போ எஸ்பி வேலுமணி, தங்கமணி இவங்களை எப்படியா தோக்கடிக்கணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பாஜகவும் பார்த்தீங்கன்னா அவங்க தயவுல தான் இருக்காங்க. எஸ்பி வேலுமணி பார்த்தீங்கன்னா ஜெயிக்க வைப்பார், அதிமுக வாக்கள் தான் நம்மளை காப்பாற்றுன்ற மாதிரி வானதி சீனிவாசன்லாம் இருக்க ஒரு சொன்ன திமுக எஸ்பி வேலுமணியை வந்து தோக்கடிக்கிறதுக்கு இந்த திமுக சேர்ந்த ஸோ சத்யராஜ் மகள் வந்து களமிறக்கி விடுற கதா தகவலியாக இருக்குது. சத்யராஜ் மகள் களமிறக்கி விடுறால அது கோவை பார்த்தீங்கன்னா சத்யராஜ் இருக்கிற வாழ்ந்த இடம். ஸோ அந்த பூர்வீக இடம்னால சசி சத்யராஜும் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சாரத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது எஸ்பி வேலுமணிக்கு பின்னாடி ஏற்படுத்துன்ற மாதிரி வந்து ஒரு கணக்கு போட்டு வச்சிருக்கதா சொல்கிறாங்க. அதே மாதிரி குட்கா வழக்கில் சிக்கினால அந்த அவங்க விஜயபாஸ்கர் இவருமே பார்த்தீங்கன்னா திமுகவோட மிகப்பெரிய டைஅப்பில் போயிட்டு குறிப்பிட்ட தொகுதியில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து புதுக்கோட்டை ஜெயிச்சுட்டே இருக்கான்ற மாதிரி வந்து ஒரு நியூஸ் போயிட்டுருக்கு. ஸோ அவரை தோக்கடிக்கிறதுக்கு வலுவான வேட்பாளர் போடுங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா திமுக தலைமையே பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடி கொடுத்துட்டு இருக்க சூழ்நிலை. விஜயபாஸ்கர் பார்த்தீங்கன்னா திமுக அமைச்சரோட பார்த்தீங்கன்னா நெருக்கமாக இருக்கால அப்பப்போ ஜெயிச்சுட்டே வர்றாரு, தொடர்ந்து ஜெயிச்சுட்டே வர்றாரு. தென் மாவட்டங்களில் இருக்க முன்னாள் அமைச்சர்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி சசிகலா ஓபிஎஸ் கொட்சிக்குள்ளே கொண்டு வந்தாங்க, டிடி தினகரன் கொண்டு வாங்க மாதிரி. டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எந்த பிரச்சனையும் கிடையாது, தனி கட்சி ஆரம்பிச்சனால பார்த்தீங்கன்னா எடப்பாடிக்கு எந்த விதத்துலையும் குடைச்சல் கொடுக்க மாட்டார். ஆனால் சசிகலா ஓபிஎஸ் அப்படி கிடையாது, குடைச்சல் கொடுப்பாங்கன்னு சொல்கிறக்காண்டி அவங்க கட்சியில் இணைக்க மாட்டேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா விடாப்படையாக இருக்கால அவங்கெல்லாம் தோல்வி அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. செல்லூர் ராஜுமே மதுரை மேற்கில் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சார். போன வாட்டியே பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு தான் ஜெயிச்சார். ஏன்னா சசிகலாவும் இல்லை, டிடி தினகரனும் இல்லை, ஓபிஎஸோட தயவுனால தான் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நின்று ஜெயிச்சார். ஸோ அங்கே வந்து எம்ஜிஆர் ஜெயிச்ச க ஒரு தொகுதி, அந்த தொகுதியிலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாற போகிறதா சொல்கிறாங்க. மதுரை தெற்குக்கு வர போகிறதா சொல்கிறாங்க. தெற்குலையும் பிஜேபி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து போட்டியிலான்ற ஒரு எண்ணத்தில் இருக்கும்போது இப்போ செல்லூர் ராஜுமே அங்கே போட்டியிடன்ற மாதிரி ஒரு இப்போ தொகுதி பங்கீடில் பார்த்தீங்கன்னா சிக்கலாகவே ஏற்பட்டிருக்கிறத சொல்கிறாங்க. இப்போ ஓபிஎஸ் சசிகலா தயவுல பார்த்தீங்கன்னா எந்த கட்சி இருக்கோ அந்த கட்சி ஒரு தென் மாவட்டங்களில் அதிக அளவு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சசிகலாவுமே பார்த்தீங்கன்னா தனித்து நின்றா அதிமுக வாக்குகள் மட்டும் தான் பிரியும்ன்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அப்போ சசிகலா பார்த்தீங்கன்னா ஓபிஎஸும் இணைஞ்சு தாவேக்காவோட கூட்டணி வைக்கலாம்ன்ற எண்ணத்தில் இருக்கதா சொல்கிறாங்க. தாவேக்காவோட கூட்டணி வைக்கும் பட்சத்தில் கணிசமான இடங்களில் வந்து சசிகலா வேட்பாளர்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து ஜெயலலிதா எப்படி சேவல் சின்னத்திரெண்டு ஜெயிச்சாங்களோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரூவ் பண்ணிட்டு காமிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகுன்றாங்க. ஓபிஎஸ்க்கு இங்கே இருக்க தென் மாவட்டங்கள் இருக்க கான்ட்ராக்டர் உதவியோட பார்த்தீங்கன்னா ஸோ இந்த வாட்டி தேர்தலை வந்து சந்திக்க போகிறதா சொல்கிறாங்க. இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடி தருன்றாங்க. சில அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது கான்ட்ராக்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு ஸோ ஸ்வீட் பாக்ஸ் கொடுக்க ரெடியாக இருக்கிறதா தகவலியாக இருக்குது. இது சசிகலா வரான மேலும் பலம் சேர்த்து எடப்பாடி பழனிசாமிக்கு தென் மாவட்டங்களில் நிறைய இடங்களில் சிக்கல், நயினார் நாகேந்திரன் சிக்கலாக தான் சந்திப்பார் மாதிரி சொல்கிறாங்க. ஸோ திருநெல்வேலியிலேருந்து பார்த்தீங்கன்னா இங்கிட்டு சாத்தூர் பக்கம் போட்டியெல்லாம் பார்க்கும்போது அங்கேயும் வலுவான வேட்பாளரை போட போகிறதா சொல்கிறாங்க. நயினார் நாகேந்திரன் ஜெயிக்க விடக்கூடாதுன்ற மாதிரி ஒரு எண்ணத்துலையும் இருக்க தகவலியாக இருக்குது. நாடாளுமன்ற தேர்தலும் கணிசமான வாக்குகளை வந்து பெற்றிருந்தார் நயினார் நாகேந்திரன். ஸோ இந்த வாட்டியும் பார்த்தீங்கன்னா த இங்கிட்டு திருநெல்வேலி பக்கம் ஜெயிச்சிடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காண்டி ஒரு சில காய் நகர்த்திட்டு இருக்கதா தகவலியாக இருக்குது. நயினார் நாகேந்திரன் நூலளிலும் தோத்திருக்காரு. பாஜக பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து கணிசமான வாக்குகள் வாங்கியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமிக்கும் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல் நம்மளுக்கு தேவையில்லாத தேர்தல், சட்டமன்ற தேர்தல் நம்மளுக்கு முக்கியமான தேர்தல் சொல்றதுக்காண்டி இப்போ பாஜகவோட கூட்டணி வச்சிருக்காரு. பாஜக வந்து பார்த்தீங்கன்னா நோட்டா கட்சின்னு சொன்னாலுமே அவங்களால இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல கணிசமான இடங்கள்ல வந்து அதிக வாக்குகள் வாங்கியிருக்கால. ஸோ இது கொங்கு மண்டலத்திலையும் அதிமுக ஜெயிக்கிறதுக்கான வழிவகுக்குன்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த கூட்டணியில் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து இந்த கூட்டணி வேலை செய்யாது. எடப்பாடி பழனிசாமிக்கு தென் மாவட்டங்களில் ஒரு பின்னாடி தான் சந்திக்க ஒரு நேருன்ற மாதிரி தான் தகவல் இருக்குது. ஸோ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா நிறைய சீனியர் முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இழந்துட்டார். இப்போ வைத்தியலிங்கெல்லாம் திமுக போயிட்டாரு. இதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு டெல்டா பகுதியில் மிகப்பெரிய லெவலில் அடி வாங்குன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் the video.